உங்க தொகுதியோட அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ். இப்போ அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? நல்லா பண்றாரா? நீங்க திருப்தியா இருக்கீங்களா?
அதுலலாம் ஒன்றும் மாற்றம். அவர் வந்து ஆரம்பத்துலேருந்து வந்த எம்எல்ஏ இருந்தப்பயும் நல்லா பண்ணி கொடுத்தாரு. இப்போ அமைச்சரான பிறகு அதான் தொகுதியை விட்டு கொடுக்காம பண்ணுறாரு. அவர் தர நிற்கிறாரோ நிற்கல, ஆனால் நல்லா பண்ணிட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது. கட்சியோட மேலிடம் சரியில்லை. அதனால இவர் வந்து இவருக்கு உள்ள வர தொகுதியை பயன்படுத்திக்கிறார். நல்லா.
ஏன்னா
திருவெறும்பூர் வந்து மகேஷ் தான் வருவார்.
லோக்கல்ல மகேஷ் திருவெறும்பூர்.
லோக்கலில் திருவெறும்பூர் மகேஷ் தான் வருவார். எல்லாமே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், அவர் தான் வருவார்.
இந்த தொகுதியில் அன்பில் மகேஷ் வந்து உங்க நிவர்த்திலாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு.
எல்லா விஷயமும் வராரு, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போகிறாரு, நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே வந்துகிட்ருக்காரு. எல்லாமே அறிமுகமாகிட்டார். அவர் தான் வருவார். கட்சியை கூட பார்க்க மாட்டாங்க, எல்லாருமே ஓட்டு போடுவாங்க அவருக்கு.
திருவெறும்பூர் தொகுதியில் அன்பில் மகேஷ் தான் ஜெயிப்பார்.
அவர் தான் ஜெயிப்பார்.
எனக்கு எங்கள் தொகுதி அமைச்சரை பிடிக்கும், மகேஷ் பொய்யாமொழியை பிடிக்கும். மற்றபடி திமுகவை பிடிக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சரியாக செய்கிறதில்ல. அதனால் அவரை நாங்கள் குறைய சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் நல்ல அமைச்சர். இங்கே லோக்கலில் இருக்கவங்க திமுககாரவங்க சரியில்லை, அதை தான் நான் சொல்லுவேன்.
அவருடைய செயல்பாடு சூப்பரான செயல்பாடு தான். அதை பற்றி எந்த விதமான குறைகளும் சொல்ல முடியாது. குறைகள்னு சொன்னால் நான் தான் ஒரே வார்த்தையில் சொன்னார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே வந்து எந்த இதுவுமே நிவர்த்தி பண்ணிட முடியாது. எந்த குறைகள் இருக்கும். அவர் இந்த தொகுதியை பொறுத்தளவு நல்ல முறையில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பாக ஓரளவுக்கு அவர் பண்ணுறாரு. அவரும் முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி இருந்ததோட இப்போ ஏதோ கொஞ்சம் அவர் மாற்றத்தை அவரும் கொடுக்குறாரு. அதனால ஓகே, பரவாயில்ல.
அவரோட செயல்பாடு எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. எல்லா மக்களுக்கும் நல்லது செய்கிறாரு. எது ஒன்றாலும் உடனே வந்து பார்க்குறாரு. நம்ம எது சொன்னாலும் செஞ்சு கொடுக்குறாரு. நல்லா பண்ணுறாரு.
எங்கள் தொகுதியில் அவர் தான் ஜெயிப்பார்.
செயல்பாடுகள் எப்படி இருக்கு? திருப்திகரமாக இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் ரொம்ப அழகாக நல்லா பழகுவார், நல்லா பேசுவார், மக்கள்கிட்ட நல்லா அன்பாக இருக்கார்.
எல்லாமே சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காரு. வேற ஒன்றும் குறை இல்லை அவர் மேல.
அவர் இருக்கிற அணுக முடியுதா ஒரு அமைச்சரா?
போயிருக்கோம் 2-3 திருப்பு. நாங்கள் எங்கள் விஷயத்துக்காண்டி நாங்கள் போய் பார்த்துருக்கோம், நேராக பார்த்து பேசியிருக்கோம்.
கொஞ்சம் குறையா தானே இருக்குது. அவ்வளோதான் திருப்தி படலை, குறையா தான் இருக்குது.
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே நல்லா சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு.
அணுகக்கூடியவராக இருக்காரா? லைக்
நல்லா இப்போ நல்லா எல்லாத்துக்கும் நல்லா இதெல்லாம் பார்க்க முடியாது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.